இப்போ லட்சுமி மேனன் ஆண் நண்பர்கள் 4 பேரோடு போய் அந்த அம்மா மது குடிப்பதை ஒரு ஐடி ஊழியர் அவர் பார்த்து கிண்டல் பண்ணுறார்.
ஓகே.
என்ன கிண்டல் பண்ணுறாருன்னா, நக்கல் பண்ணுறாருன்னா, 4 ஆண்களுக்கு இணையாக இவ்வளோ மது குடிக்கிறிய, மது குடிச்சிட்டு உன்னை சேதாரமாகி விட்டால் என்ன செய்வதுன்னு கேட்குறான். சேதாரத்தை பற்றி அவன் கவலைப்படுறான், சேதாரம் நான் தானே.
ம்.
அளவுக்கு அதிகமான மது, இந்த மதுல சிறுமூளை செயலிழந்து போயிடும்.
மது போதை.
அடிப்பதை உதைப்பதை இந்த அம்மா வீடியோக்களை ரசிக்குதான்.
ம்.
யாரு? லட்சுமி மேனன் குடும்ப பெண்களாக இருக்கும் வரை தான் அவர்களுக்கு அந்த மாதுகளுக்கு மது ரொம்ப தூரம். திரைப்படத்துறைக்கு வந்த பிறகு அந்த மாதுகளுக்கு மது இல்லாமல் வாழ முடியாது. மூக்கு முட்டை குடிச்சிட்டு பல பெண்கள் தள்ளாடி சாய்ந்து கிடப்பது தான் கலாச்சாரம். பழைய அடையார் பார்க் ஹோட்டல் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பே காக்டைலோடு தான் நடக்கும். ஒரு பெரிய நடிகை திமுகவில் இருந்தாங்க, காங்கிரஸில் இருந்தாங்க, இப்போ அந்த மாதிரி பிஜேபியில் இருக்காங்க. சர்ச்சையான நடிகை தள்ளாடி கொண்டு வருகிறத யார் கைத்தாங்களாக கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா அப்பாஸ்னு ஒரு நடிகர். அந்த அம்மாவை கைத்தாங்களாக கூட்டிகிட்டு போகிற நடக்கவே முடியல. காவல்துறை என்பது கேரளாவில் ஏவல் துறையெல்லாம் இல்லை. இங்கே மேல்மட்டை சொல்லிட்டா சரி, அதுவும் நம்ம சின்னவர் உதயநிதி சொல்லிட்டா இன்னும் எதை வேண்டுமானாலும் மறைப்பதற்கு தயார். கம்யூனிஸ்ட் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணானா மக்களுக்கு தெரிஞ்சுன்னா கவர்மெண்ட்டே காலி. காசை வீசி எறிஞ்சா ஒன்றும் இல்லாமல் செய்யப்படும். அந்த அம்மா சரியான திமிர் பிடிச்ச அம்மான்னு சொன்னாங்க. நீங்கள் அந்த ஆணவம் இல்லாமல் இருந்தால் அந்த சண்டை அங்கேயே முடிஞ்சு போயிருக்கும்.
ம். கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகை lakshmi menon அண்மையில் அவங்கள பற்றியான செய்தி பரபரப்பாக போயிட்டுருக்கு. தலைமறைவு, பாரில் ஏதோ குடிபோதையில் நடந்த தாக்குதல்னு சொல்கிறாங்க. முழு பின்னணி என்ன? இந்த நடிகைகள் மார்க்கெட் இருக்கிற நடிகர் நடிகைகள் இல்லாத நடிகர் நடிகைகள் எப்பயுமே இந்த மதுன்ற விஷயத்த விட மாட்டாங்களா? எப்பயுமே இந்த பார் இந்த மாதிரி சர்ச்சைகள் எப்பயுமே சிக்கிட்டே இருப்பாங்களா சார்?
இல்லை, அதாவது இவர்கள் குடும்ப பெண்களாக இருக்கும் வரை தான் அவர்களுக்கு அந்த மாதுகளுக்கு மது ரொம்ப தூரம்.
ம்.
திரைப்படத்துறைக்கு வந்த பிறகு அந்த மாதுகளுக்கு மது இல்லாமல் வாழ முடியாது.
ஓகே. தினமும்.
தினமும். என்ன காரணம்னா, நீங்கள் திரைப்படத்துறையில் மது விருந்து இல்லாத நாட்களே இல்லை.
ஓகே.
விருந்துனா அது மது விருந்து தான். மூக்கு முட்டை குடிச்சிட்டு பல பெண்கள் தள்ளாடி சாய்ந்து கிடப்பது தான் கலாச்சாரம். நான் ஒரு 20 வருடங்களுக்கு முன்பு, இப்போ இடித்து கட்டிட்டான் அடையார் பார்க், இப்போ கிரவுண்ட் பிளாசான்னு, சாரி பாசியம் பிளாசான்னு மாறிடுச்சு, கன்ஸ்ட்ரக்ஷனில் மாறிடுச்சு.
ம். ஓகே.
பழைய அடையார் பார்க் ஹோட்டல். திரைப்பட நட்சத்திரங்கள் பூரா அங்கே தான் விருந்து நடக்கும்.
ம்.
அப்போ நான் ஒரு பத்திரிகையாளராக ஒரு 25 வருஷத்துக்கு முன்பு நிறைய பத்திரிகையாளரோடு சேர்ந்து ஒரு ப்ரெஸ் மீட், ஒரு பெரிய தொழிலதிபர், ஒரு எக்ஸ்போர்ட் தொழிலதிபர், அவர் ஒரு ப்ரெஸ் மீட் நடத்துகிறார்.
ஓகே. ம்.
ப்ரெஸ் மீட்டு முடிஞ்சு நாங்கள் கிளம்புறோம். இது 8:30 மணி 9 மணி இருக்கும். அப்போ அந்த பத்திரிகையாளர் சந்திப்பே காக்டைலோடு தான் நடக்கும், சரியா?
ஓகே. ம்.
அப்போது நாங்கள்லாம் ஒரு கூட்டம் முடிச்சுட்டு கிளம்புறோம். கிளம்புகிற பொழுது ஒரு பெரிய நடிகை, அந்த அம்மா பேர் வேண்டாம், திமுகவில் இருந்தாங்க, அதன் பிறகு காங்கிரஸில் இருந்தாங்க, இப்போ அந்த அம்மா பிஜேபியில் இருக்காங்க.
ஓகே. ம். ஓகே.
சர்ச்சையான நடிகை, கற்பெல்லாம் தேவையில்லை தமிழச்சிகளுக்கு சொன்ன நடிகை, இதுக்கு மேலே தேவையில்லை.
ம்.
அந்த நடிகை நீங்கள் தள்ளாடி கொண்டு வருகிறத யார் கைத்தாங்களை கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா, அப்பாஸ்ன்னு ஒரு நடிகர் அப்போ இருந்தார் இல்லை, அவர் அந்த அம்மாவை கைத்தாங்களாக கூட்டிகிட்டு போகிற, நடக்கவே முடியல, குடி போதை, காலெல்லாம் பின்னுது.
ம். ஆமாம் ஆமாம். முடியாத அளவுக்கு குடிபோதை. ம்.
அந்த அம்மாவை நீங்கள் அந்த 5 நட்சத்திர ஹோட்டல்லேருந்து காருக்கு கொண்டு போய் சேர்த்துவதற்கு அப்பாஸ் கஷ்டப்பட்டு கொண்டு போய் அந்த அம்மா காரில் அடைச்சி ஏற்றி விட்டார்.
ம்.
அப்போது இது வந்து திரைப்பட நடிகைகளையும் மது விருந்தையும் தவிர்க்க முடியாது.
ஓகே. அது இல்லை சார், நீங்கள் குடும்ப பெண்களாக இருந்தால் இப்படி இருக்காது, திரைத்துறைக்கு வந்துட்டா இது சகஜம்ன்றீங்க.
பல பல சர்ச்சைகளுக்கு.
ஆனால் இவங்களும் திருமணம் செஞ்சு பிள்ளைகளோடு தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த இரவு இந்த மாதிரி பார்ட்டிகளுக்கு போயிட்டு குடிச்சிட்டு பசங்க முன்னாடியே இப்படி தான் குடிச்சு குடிபோதையில் தான் வீட்டுக்கு போய் தூங்குவாங்க.
ஆமாம், அதாவது அதுதான் நீங்கள் செல்வமணி சொன்னார், நான் நடிகையை திருமணம் செய்து விட்டேன் ரோஜாவை.
ம்.
ஒரு வாரம் எங்களுக்குள்ள பெரிய சண்டை, பெரிய சண்டை.
ஓகே. சண்டை.
நல்ல குடும்பம் தான், நான் செல்வமணி ரோஜாவெல்லாம் நான் குறைச்செல்லாம் சொல்லலை. எங்களுக்குள்ள ஒரு வாரம் சண்டை. நான் வி சேகர்கிட்ட போய் யோசனை கேட்டேன், என்னையா அது திருமணத்திற்கு பின்போ எனக்கு மன உளைச்சலாக இருக்குது. ஏன்னா நடிகையாக அவர் பல விசேஷங்களுக்கு விருந்துகளுக்கு போனதை திருமணத்திற்கு பின்பு நிறுத்தி கொள்வார் என்று நான் நம்பினேன்.
ம்.
ஆனால் அதை நிறுத்தலை. எனக்கு அது ஒரு மன உளைச்சலாக இருக்குது.
ம்.
வி. சேகர் சொன்னாராம், இன்றிலிருந்து நீ உன் மனைவியிடம் தோல்வி அடைந்து விடு,
ஓகே.
நீ வெற்றி பெறுவாய்.
இல்லைன்னா பிரிஞ்சு தான் போகணும். ஓகே.
நீ தோல்வியடைந்தால் வெற்றி பெறுவாய்.
வெற்றி பெறுவேன்.
ரஜினி வந்து கை தட்டுறாரு, நான் எப்பவோ தோத்துட்டேயா, நான் என் மனைவியிடம் எப்பவோ தோற்று விட்டேன் அப்படி ரஜினி கை தட்டுறாரு.
எப்பயோ தோத்துட்டேன்.
இதுதான் சினிமா.
ம்.
நீங்கள் சினிமா வாழ்க்கை என்பது திரையில் வேறு, திரைக்கு பின்னால் வேறு.
வேறு.
இப்போ லட்சுமி மேனன் நீங்கள் அது பெரிய ஸ்டார் ஹோட்டல் பாரு, அந்த அம்மா ஆண் நண்பர்கள் 4 பேரோடு போய் அந்த அம்மா மது குடிப்பதை ஒரு அதே அந்த பாருடைய ரெகுலர் கஸ்டமர் ஒரு ஐடி ஊழியர் அவர் பார்த்து கிண்டல் பண்ணுறார்.
ம். ம். ஓகே. ம். ஓகே.
என்ன கிண்டல் பண்ணுறாருன்னா, நக்கல் பண்ணுறாருன்னா, எப்படிம்மா நீ 4 ஆண் நண்பர்களோடு நண்பர்களுக்கு இணையாக
ம்.
எப்படி நீ இவ்வளவு மதுவை குடிக்கிறாய்?
ஓகே.
அதுதான் அவர் கேட்ட கேள்வியே.
ம். ஆண்களுக்கு இணையா நீ எப்படி மது குடிக்கிற?
ஒரு லாட்ஜு, 2 லாட்ஜு, 3 லாட்ஜு, 4 லாட்ஜு, இதை லாட்ஜ் நம்ம அடிக்கிறது இல்லை, சினிமாவில் பார்க்குறதா.
ம்.
அப்போ இது எப்படிப்பா சாத்தியம்? பக்கத்து டேபிள்லேருந்து அவர் கிண்டல் பண்ணுறார்.
ஓகே. அப்போ தினமும் குடித்தால் தான் 6.
6 லார்ஜு, எவ்வளவு? 6 லார்ஜ்.
ஓகே.
ஒரு லார்ஜ் என்பது 90, 2 லார்ஜ் என்பது ஒரு குவார்ட்டர்.
ம். ஓகே.
அப்போ எத்தனை குவார்ட்டரு? 3 குவார்ட்டர். நம்ம ஆள் சுப்பேன் குப்பேன் குடிப்பான்ல,
இங்கே இருக்கிறவங்க அந்த மாதிரி குடிச்சிட்டு ரோட்டில் மட்டையை படுத்து கிடப்பாங்களே ஒயின் ஷாப்.
அவன் படுத்து கிடப்பான். அவங்களுக்கு BMW car இருக்குல்ல, அப்படியே தள்ளாடி போனாலும் PM அந்த பாரில் இருக்கிற ஆட்களை, பணியாளர்களை என்ன பண்ணுவான்?
ஓகே. காரில் ஏற்றி விட்ருவாங்க.
காரில் ஏற்றி படுக்க வச்சிருவான். அது ஒரு ஏசி அறையை போல இருக்கும். எது? BMWஓ பென்ஸு கார் பின்னாடி படுத்துட்டா அது குளிரூட்டப்பட்ட ஏசி ரூம் மாதிரி இருக்கும்.
ம். ஏசி ஏசி ரூம் மாதிரி இருக்கும்.
இந்த போதையிலேயே வீட்டுக்கு போயிடலாம்.
ம்.
வீட்டுக்கு போனால் போர்ட்டிக்கோல்னா அங்கே பணியாள் கிணியாள் அங்கே எப்போவுமே ஒரு நடிகைன்னு அவங்களுடைய எப்போவுமே அவங்க வீட்டில் ஒரு 5 பேர் இருப்பான், ஆண் பணியாளர் பெண் பணி.
ம். ம்.
அப்போது அப்படியே கைத்தாங்களை தூக்கி கொண்டு பெட்டில் படுக்க வச்சிருவான்.
ஓகே.
எந்த சேதாரமும் நடக்காது. இதை அந்த ஐடி நண்பர் என்ன சொல்கிறான், 4 ஆண்களுக்கு இணையாக இவ்வளவு மது குடிக்கிறிய, மது குடிச்சிட்டு உன்னை சேதாரமாகி விட்டால் என்ன செய்வதுன்னு கேட்குறான்.
ம்.
அதுதான் கோபமே, சண்டையை.
ஓகே. ம்.
இவனை எடுத்து காரில் அடைங்கடா இவனை.
ஓகே.
ஏ சேதாரத்தை பற்றி அவன் கவலைப்படுறான், சேதாரம் நான் தானே.
ம். ரொம்ப வருஷமாக இப்படி தான் இருந்துகிட்டு இருக்கேன்.
இப்போ அதே பல சேதாரங்கள் நான் சந்திச்சிருக்கேன்.
ம்.
நீ எப்படி என்னுடைய சேதாரத்தை பற்றி என்னுடைய பெண்மையை பற்றி நீ எப்படி பேசல? நீ ஏன்டா கவலைப்பட்டு அது எல்லாரும் என்னை வேடிக்கை பார்க்குறான்.
ஓகே.
நீ என்னை பற்றி கவலைப்படுவது நீ யார்? அவனை பிடிச்ச காரில் அடைங்க.
ம்.
கடத்தப்படுகிறான். ஏன்னா இப்போ 5 பேருக்கும் என்ன ஆகிப்போச்சு? அளவுக்கு அதிகமான மது. இந்த மதுல சிறுமூளை செயலிழந்து போயிடும்.
மது போதை. ம்.
என்ன செய்கிறானே தெரியாது. இங்கே கர்நாடகாவில் தர்ஷன் ஒரு நடிகர், மனைவியை விட்டுட்டு வேற ஒரு சின்ன வீட்டோடு இருக்கார்.
ஆமாம்.
அப்போது அவன் அப்பாவி ரசிகன், என்னுடைய தலைவனை விட்டு யாருக்கு சொல்கிறான்? சின்ன வீட்டுக்கு சொல்கிறான்.
ம்.
என்னுடைய தலைவனை விட்டுருங்கிறான். அப்போது தலைவனை விடலை, நீ ஒரு போதையின் பேதைங்கிறான்
ம்.
கன்னடத்தில். நீ மதுவில் தள்ளாடுகிறவள், ஒழுக்கம் கெட்டவள், கண்ணாவுனா அவன் போடுறான்.
ஆமாம்.
இதில் இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் போடுறான்.
ம்.
அவனை கடத்திட்டு வந்து உதயன்னு அவனை ரகசியமாக ஒரு ஆளை விட்டு பேசி அவனை சந்திக்க வர சொல்லி காரை விட்டு பிக்கப் பண்ணி அடித்து கொன்று அந்த அதாவது அந்த தர்ஷனுடைய ரசிகனை அடிப்பதை உதைப்பதை இந்த அம்மா வீடியோக்களில் ரசிக்குதான்.
ம்.
யார்? தர்ஷனுடைய நம்பர் 2.
நம்பர் 2.
இதே தான் லட்சுமி மேனனுக்கு நடந்திருக்கு. என்ன அவன் ரொம்ப சீண்டிட்டான், அவன் அடிபடுவதை உதைபடுவதை நான் பார்க்கணுன்னு இப்போ செல்போன் இருக்கேன், அமெரிக்காவுக்கே காமிக்கலாமே அடிக்கிறதா.
ம். நான் பார்க்கணும். ம். ஆமாம்.
அவன் ஐயோ என்னை விட்டுரு தெரியாமல் சொல்லிட்டேன், அடித்த சரக்கெல்லாம் இறங்கி என்னை விட்டுருக்கிறான்.
ம்.
சொல்லுவியாடா நீ? இப்படித்தான் அவன் தாக்கப்படுகிறான். தாக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் மூர்ச்சையாகிற நிலைமை.
ஓகே.
அதுக்கு பிறகு கூட அவனை விடலைங்கிறதான் இப்போ செய்தி.
ம். இல்லை சார், இங்கே நடிகை வந்து மது போதையில் இது பண்ணுறாங்க அப்படின்னாலும் முடிஞ்ச அளவுக்கு ஊற்றி மூட பார்ப்பாங்க.
அப்போது
அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே நடவடிக்கை, அந்த ஐடி ஊழியரும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஆளா இல்லைனா எப்படி சார் அது?
இல்லை இல்லை, அது அருமையான கேள்வி. கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம்.
நீங்கள் காவல்துறை என்பது கேரளாவில் ஏவல் துறையெல்லாம் இல்லை.
ஓகே.
இங்கே மேல்மட்டை சொல்லிட்டா சரி, மேலிருந்து ஃபோன் பண்ணிட்டா எதை வேண்டுமானாலும் மறைப்பதற்கு தயார்.
ம். சொல்லிட்டா ஓகே.
அதுவும் நம்ம சின்னவர் உதயநிதி சொல்லிட்டா இன்னும் எதை வேண்டுமானாலும் மறைப்பதற்கு தயார்.
ம்.
அப்போது கேரளா நிலைமை அப்படி இல்லை.
ஓகே.
கம்யூனிசமும் கல்வியும் அவனுக்கு சுயமரியாதையை கொடுத்துருக்கு.
இல்லை, கண்மூடித்தனமாக நடவடிக்கை எடுக்க போகிறதில்ல, விசாரித்து உண்மைத்தன்மை இருந்தால் நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி தான் lakshmi menon விஷயத்துலேயும் அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இங்கே புகாரே வாங்க மாட்டான்.
ம். ஆமாம்.
புகார் நீங்கள் மேலே புகாரை வாங்காதேன்றுவான்.
இல்லை, நீங்கள் குறிப்பிட்டீங்க இந்த தர்ஷன் விவகாரத்தில் அங்கே அவர் படுகொலை செய்யப்பட்டார். நாய்களுக்கெல்லாம் அவரை வெட்டி நாய்களுக்கெல்லாம் போட்டதெல்லாம் செய்தி வந்தது. ஆனால் சிறையில் அவருக்கு சகல வசதியோடு இருக்கிற மாதிரிலாம் நம்ம ஒரு சிலது பார்த்தோம். அதுதான் கேரளாவில் என்ன நிலை அப்படின்றது.
இல்லை, கேரளாவை நீங்கள் கேரளாவை பொறுத்த வரைக்கும் காவல்துறையும் கம்யூனிஸ்டாக இருப்பான்,
ம்.
ஓகே.
மக்களும் கம்யூனிஸ்டாக இருப்பான், அதிகாரியும் கம்யூனிஸ்டாக இருப்பான், நீதிபதியும் கம்யூனிஸ்டாக இருப்பார், பப்ளிக் ப்ராசிக்யூட்டரும் கம்யூனிஸ்டாக இருப்பார்.
ஓகே.
எல்லாருக்குமே அது கம்யூனிசம் என்பது ஒரு கொள்கை, அதாவது மனிதாபிமானத்தின் மீது மனிதர்களை நேசிக்கிற கொள்கை, வேறு ஒன்றுமே இல்லை.
ம்.
கம்யூனிசம் என்பது ஆதிக்க சக்திகளை, அநியாயத்தை, அயோக்கியத்தனத்தை எதிர்க்கக்கூடிய கொள்கை, வேறு ஒன்றும் இல்லை. அது மார்க்ஸ், ஏங்கல்ஸ், லெனின் இப்படி அத்தனை பேருமே அதை எதிர்த்து தான் போராடி இருக்காங்க.
ம்.
அப்போ இங்கே லட்சுமி மேனனை பொறுத்த வரைக்கும் ஒரு வசதி படைத்தவர், அதிகாரம் உள்ளவர், அவருக்கு யாருக்கு வேணால் பேச முடியும்.
ம்.
அப்போ இதை தாண்டி நீங்கள் நியாயமாக வழக்கு, நீங்கள் கம்யூனிஸ்டில் வந்து இன்ஃப்ளூயன்ஸே பண்ண மாட்டான்.
ம். ம்.
கம்யூனிஸ்ட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணானா மக்களுக்கு தெரிஞ்சுன்னா கவர்மெண்ட்டை காலி, கவர்மெண்ட்டை காலி.
ஓகே. காலி.
அப்படி இங்கே அப்படி இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விடுங்க. நீங்கள் சில ஆட்கள் இருக்காங்க, பிஆர்ஓக்கள் இருக்காங்க, சினிமா பிஆர்ஓக்கள், எல்லா அரசியல்வாதியும் தொடர்பு இருக்கும், அதிகாரிகளோட தொடர்பு இருக்கும்.
ம். ம்.
நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விடுங்க. ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு கொடுங்க, 5 லட்ச ரூபாய்க்கு கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன். காசை வீசி எறிஞ்சால் ஒன்றும் இல்லாமல் செய்யப்படும். நீங்கள் இந்த நடிகர் நடிகைகள்லாம் 3 மணிக்கு குடிச்சிட்டு கண்ணா உடனே அவங்க காரை ஓட்டிகிட்டு வருவாங்க.
ஆமாம்.
அப்போ அப்பாவி கான்ஸ்டபிள் இருக்கான்ல, அப்போ டியூட்டியில் இருக்கான்ல, காரை மறிப்பான். அடித்து தூக்கி வீசிட்டு போன பல பேர் என்னானே தெரியல.
ஓகே.
ஏன்னா உடனே எங்கே போகும்? அதிகார மட்டத்துக்கு போகும்.
ம்.
போனால் சரிப்பா அதை சமாளிச்சு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அங்கே கேரளாவுடைய இல்லை, செய்தி உடனே பெருசாக்கிடுவோம்.
ம்.
கேரளாவில் ஊடகங்கள் கம்யூனிஸ்டாக இருக்குது, ஊடகங்கள் கம்யூனிஸ்டாக இருக்குது, காவல்துறை அதிகாரி கம்யூனிஸ்டாக இருக்கான், நீதிபதிகள் கம்யூனிஸ்டாக இருக்காங்க, பப்ளிக் எல்லாமே ஒரு செய்தி தெரிஞ்சுன்னா நீங்கள் அதை மறைக்கவே முடியாது.
இதுங்க. ஆமாம். ம்.
பொங்கி எழுந்துருவான் மலையாளி. இங்கே நீங்கள் அந்த கமிட்டி ஒன்று போட்டாங்களே, ஹேமா கமிட்டி, தமிழ்நாட்டில் ஒன்றுமே நடக்கலையே.
ஹேமா கமிட்டி. ஆமாம்.
இங்கே எத்தனை ஹேமா கமிட்டி போடுறது? உச்சபட்ச நடிகர்லேருந்து கடைசி நடிகர் வரைக்கும் நீங்கள் பல ஹேமா கமிட்டி போடணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஹேமா கமிட்டி போடணும்.
ம்.
ஆனால் அங்கே அப்படிலாம் எந்த நீங்கள் இது நேரடியாக வெளிப்படையாக சொல்லுவாங்க. இங்கே ஆளை விட்டு அரசியல்வாதி வந்துடுவான் வீட்டுக்கு, எப்படி எங்கள் தலைவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்?
ஆமாம்.
அங்கே அப்படி வந்தால் ஊர் மக்கள் 5000 பேர் நிற்பான். யாருக்கு பாதிக்கப்பட்ட அபலைக்கு 5000 பேர் இருப்பான். லட்சுமி மேனன் விஷயத்தில் நடந்த விஷயம் அப்படியே முழுமையாக ஊடகங்கள் மக்களுக்கு சொல்லுது, அரசு மக்களுக்கு சொல்லுது. நீங்கள் ஊற்றி மூடுனா லட்சுமி மேனன் தலைமறைவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
ஆமாம்.
இங்கே ஒரு 5 லட்ச ரூபாய் வீசி எரிஞ்சிங்கன்னா அப்படியே எல்லா விஷயமும் மறந்து போயிடும்.
இல்லை, அங்கேருந்து அவங்க துபாய்க்கு தப்பி சென்றதாகவோ நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. அவங்க அதை நியாயப்படுத்தி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. என்னை பற்றி பேசுகிறதுக்கு யாருக்கும் இது கிடையாது, நான் எப்படி வேணாலும் இருப்பேன் அப்படின்ற மாதிரி. அது எப்படி சார் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவங்க சொன்னது?
இல்லைங்க, இப்போ நான் இன்றைக்கி இந்த சினிமாவில் மூத்த நிருபர் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட நான் பேசினேன்.
ம்.
அந்த அம்மா சரியான திமிர் பிடிச்ச அம்மான்னு சொன்னாங்க.
ஓகே. ஓகே.
எனக்கு சொன்ன 2 பேரும் மூத்த சீனியர் சினிமா ஜேர்னலிஸ்ட்.
ம்.
அப்போ செய்தி உள்ளே போயிருக்குல்ல.
ஆமாம்.
ஆ, அப்போ இப்போ நீங்கள் லட்சுமி மேனன்னா அவ்வளவு அகங்காரம் பிடித்தவர்னு சொல்கிறாங்கன்னா அது ஃபீல்டு பூராக்குமே அப்படி தெரியும்.
ம் ம் ம்.
ஃபீல்டு பூராக்குமே இல்லையா, அவனை அடி கட்டி தூக்கி காரில் போட்டு கடத்திட்டு வா.
ஏதோ இங்கே அவங்க படம் நடிக்கும்போது நிகழ்ச்சிக்கு வரும்போது கூட ஏதோ ஒரு விஷயங்களை பார்த்துருக்கலாம், அவங்க எப்படி பேசுகிறது செயல்படுறதுன்றது கூட.
இல்லை, அதாவது நீங்கள் அந்த ஆணவம் இல்லாமல் இருந்தால் அந்த சண்டை அங்கேயே முடிஞ்சு போயிருக்கும்.
ம்.
எங்கே பார்லேயே முடிஞ்சு போயிருக்கும்.
அந்த ஸ்பாட்லேயே முடிஞ்சிருக்கும்.
இவனை கடத்தி தூக்கிட்டு வாங்கிற போது அந்த அம்மாவுடைய ஆணவம் தெரியுது. அந்த நண்பர்கள் என்ன, ஆண் நண்பர்கள் என்ன பண்ணுறான், சொன்னதை அப்படியே கட்டுப்படுறான்.
ம்.
ஆ, அங்கே அப்போது தவறுன்னு தெரியுது, கேரளாவில் தப்பிக்க முடியாதுன்னு தெரியுது.
ஆமாம். விளைவுகளை பற்றி கவலைப்படலை.
லட்சுமி மேனன் சொல்லிட்டாங்க அந்த அம்மா.
ம்.
அப்போது அந்த அம்மாவுடைய ஆளுமை நீங்கள் அந்த 4-5 ஆண்களையும் நீங்கள் கட்டி போட்டிருக்கு.
ம்.
அவனை அந்த ஐடி ஊழியரை கட்டி போடல, இவனை சிந்திக்க விடாமல் சிந்தனையை கட்டி போட்டிருக்கு.
ம்.
அதனுடைய விளைவு தான் இப்போ நீங்கள் இந்தியா முழுக்க இந்த செய்தி. லட்சுமி மேனனுடைய இயல்பு இதுதான்.
ஓகே.
லட்சுமி மேனனுடைய இயல்பே இதுதான்.
இயல்பே.
5 ஆண்களோடு குடிப்பது, குமாடம் போடுவது, பண்ணை வீடுகளில் உல்லாசமாக இருப்பது, இதுதான் அந்த அம்மாவுடைய லைஃப் ஸ்டைலில் இப்போ பட்ட வெளிச்சமாக போச்சு.
ம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.